இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பொது விநியோகத்தை ஏகப்பட்ட பரிந்துரைகள் பண்ணிருக்கிறாங்க புதிய ரேஷன் கார்டு வாங்குறக்கே அதுல குறிப்பிடத்தக்க பல இன்ஃபர்மேஷன்ஸ் அரசு இதெல்லாம் வெளி ஏசி இருக்கிறவங்களுக்கு ரேஷன் கார்டு கிடையாது கார் இருக்கிறவங்களுக்கு ரேஷன் கார்டு கிடையாது அது போக குடும்பத்துல ஏதாவது ஒருத்தர் வருஷத்துல ஒரு லட்சத்துக்கு மேல சம்பளம் வாங்குனா அவங்களுக்கும் ரேஷன் கார்டு கிடையாது அது மட்டும் இல்லாம அஞ்சு ஏக்கருக்கு மேல நிலை வச்சிருக்கிற விவசாயிகளுக்கும் இனிமேல் ரேஷன் கார்டு கிடையாது ஏ வருமா போங்கப்பா நாங்களெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் அப்படின்னு சொல்றவங்களுக்கும் சரி இல்ல ரிட்டையர்டாக

அப்படின்னு கேட்காதீங்க இன்னொரு ஷாப்பிங் ஸ்டார்ட்டிங்ல கேஸ் மானியம் வேணும்னா வங்கி கணக்க ஆரம்பினாங்க ஆரம்பிச்சோம் ஆதார் கார்டு எடுனாங்க அதையும் கால்க்கெடுக்க நின்னு எடுத்தோம் எடுத்ததுக்கு அப்புறம் ஆதார் கார்டை வங்கி கணக்கோட இன அப்படின்னாங்க அதையும் பண்ணோம் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் நேத்துக்கு பாத்தா ரத்துங்கிறாங்க இன்னைக்கு பாத்தா ரத்து இல்லங்கிறாங்க உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல ஆமா ஏற்கனவே சொந்தக்காரங்க வீட்டுக்கு எல்லாம் போனோம் அப்படின்னா ஏத்த ரகமாவே பாத்துட்டு இருப்பாங்க இதுல கேஸ் வேலை வேற ஏறி போச்சுன்னா அவங்களோட பேவியர் எப்படி இருக்கும்

கேள்வி காங்கிரஸ் கவர்மெண்ட் கொண்டு வந்த இந்த கொள்கையை பிஜேபி கவர்மெண்ட் மறுக்கா தூசி தெறி எடுத்து பேசும்போது ஆப்போசிட் பார்ட்டி காங்கிரசும் ஒன்னும் பண்ணல மூணாவது மிகப்பெரிய பார்ட்டி அறிகுற டிஎம்கேவும் பேச கிடையாது நம்ம தமிழ்நாட்டு ஆப்போசிட் பார்ட்டி அறிவுற டிஎம்கேவும் இத பத்தி பேச கிடையாதே கிடையாது இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யாண்டோரம் ஆக மொத்தம் நம்ம தமிழ்நாட்டோட நிலைமை கோவிந்தா கோ இந்த சாபத்துல இருந்து இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு வழி வச்சிருக்கேன் இத பத்தியா முந்நூத்தி ஷெட்யூல் போட்டு வச்சிருக்கேன் நான் உனக்கு தம்பி இஸ் இந்த கிளம்புறது ரேடியோ ஆன் சிம்ப்ளிஸ்டில உங்க பாலாஜி ரேடியோ பாலாஜி